புரட்டாசி முதல் நாளில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு. புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யப்படும் சத்தியநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் 21/9/2024 சங்கடகரா சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் 28/9/2024 ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் 12/10/2024 திருவோண விரதம் விஜயதசமி, அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்துள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மாகாளய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி முதல் நாள் அன்று காலையில் எழுந்து நீராடி பெருமாளுடைய திருவுருவப் படத்திற்கு துளசி மாலை சாத்தி துளசி தீர்த்தம் சுவாமிக்கு வைக்க வேண்டும். காலையில் பூஜை செய்ய முடியும் என்றால் காலையில் பூஜை செய்யவும். ஏனென்றால் இந்த ஆண்டு புரட்டாசி செவ்வாய்க்கிழமை பிறக்கின்றது. காலையில் சாமி கும்பிட நேரமில்லை, வேலை இருக்கின்றது என்றால் மாலை 6 மணிக்கு மேல் நெய் தீபம் ஏற்றி மல்லிகைப்பூ, முல்லை அல்லது துளசி மாலை போட்டு ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வைக்கவும். பெருமாளுடைய நெய்வேத்தியத்திற்கு பால், கற்கண்டு அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜை செய்யுங்கள். பூஜை செய்யும் போது நாராயணருடைய நாமங்கள் நமக்கு என்ன தெரிகிறதோ அந்த நாமங்கள் சொல்லுங்கள். இவை தெரியாது என்றால் ஓம் நமோ நாராயண நம என்று சொல்லவும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் பெருமாள் கோவில் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வாருங்கள்.